எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து எனக்கு ஒரு கேரளா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்கங்க. அவங்க நேம் வந்து பிபி எல்சா தாமஸ். நாங்கள் வந்து நாகர்கோவில் எங்களோட நேட்டிவ் பிளேஸ். எப்போவுமே மீன் குழம்புனாலே தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவோம். சரி, ஒரு வாட்டி இவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட ரெசிபி கேட்டு நான் இதை கற்றுக்கிட்டேங்க. இந்த ரெசிபியை நான் இப்போ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்குறதுக்கு நல்லாயிருக்கும். சட்டி வந்து அடியும் பிடிக்காது. எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்கு இப்போ வந்து நான் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இப்படி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பூண்டும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்படி பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். அப்புறமா இஞ்சியையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ரெண்டுமே கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு லைட்டாக அதோட பச்சை வாசனை போய் ப்ரௌன் கலர் வரும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நாங்கள் மோஸ்ட்லி தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது இது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, செய்கிறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட இஞ்சி பூண்டெல்லாம் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது இந்த ஷீலா மீன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மீனுக்கு வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வஞ்சரத்துக்கு, வவ்வால் மீனுக்கு, அப்புறம் அயலைக்கு எல்லாமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் புளி ஊற போட்டுட்டேன் பாருங்கள். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை பார்க்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வதக்கி விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு. நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கனால அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. அதனால நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கிற கேப் கேப்பில் புளியை கரைச்சி வச்சிடலாம். புளி நல்லா கரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், புளி ஏன் இந்த கலரில் இருக்குதுன்னு உங்களுக்கு தோணும். இது ஃப்ரெஷ் புளிங்க. இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம். அப்படியே மரத்தில் இருந்து பறித்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்த புளி, அதனால கலர் இப்படி இருக்குது. இது நாள் ஸ்டோர் பண்ண ஸ்டோர் பண்ண நிறைய நாள் ஆக ஆக அந்த கலர் வந்து டார்க் ப்ரௌன் கலருக்கு மாறும். ஸோ இப்போ இது ஃப்ரெஷ் புளியானனால இந்த கலரில் இருக்குங்க. புளியை நல்லா கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். அப்புறம் மசாலாலாம் போட்டுட்டு இந்த புளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கிறனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. அதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கிறனால அதில் அரை அரை ஸ்பூனாக போட்டுக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் கொஞ்சம் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் இதோட பச்சை வாசனை போனதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அது நல்லா கொதி வரட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மீன் போடலாம். இது வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கும். அந்த டைமில் மீன் பாருங்கள், நான் கழுவி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது அரை கிலோ ஷீலா மீனுங்க. இந்த மீனில் முள் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம இந்த தண் புளித்தண்ணி ஊற்றுறோம்ல, அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லாவே கொதி வந்துடுச்சு. இந்த மீனை இனி ஒன்று ஒன்றா நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ மீனை போட்டுடலாம். மீனெல்லாம் போட்டுட்டு உடனேயே தவி வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. ஏன்னா மீன் போட்ட உடனே கிண்டுனா தான் மீன் பொடியாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்டுனீங்கன்னு வைங்களேன், மீனெல்லாம் பொடிஞ்சு போயிடும். ஸோ மீன் போட்ட மாதிரி அதே ஷேப்பில் இருக்கணும்னா நம்ம போட்ட உடனே ஒரு வாட்டி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்ட வேண்டாங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூனுக்கு நான் பரல் உப்பு எடுத்துக்கிட்டேங்க, அதை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு வச்சு மீனை மூடி வச்சுருங்க. அது மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக அது குக் ஆகுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிடுச்சு. எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நீங்கள் இது டென் மினிட்ஸாக வேக வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ரெண்டு பக்கமும் துணி வச்சு இந்த சட்டியை வந்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். அப்போ உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு நான் குலுக்கி வைக்கிறத காமிக்க முடியலைங்க. ஸோ நீங்கள் எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் அந்த சட்டியை குலுக்கி குலுக்கி வைங்க. அப்போ உங்களுக்கு நல்லா மீ எல் மீனோட எல்லா பக்கமும் சூடுபட்டு நல்லா வேகுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் இதை நான் வேக வச்சேங்க. மீன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். சா சுடு சாதத்துக்கு கூட இந்த மீனை போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனில் முள்ளே இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதே மெத்தடு இதே மெத்தடில் நீங்கள் எந்த மீன் வேணாலும் இதில் போட்டு பண்ணலாம்.
எங்கள் ஊரில் சாலை மீன் பண்ணுவோம். வறுத்த வற்ற வச்ச சாலைன்னு ஒன்று பண்ணுவோம். நான் அடுத்தது அது ரெசிப்பியில் போடுறேன். அது வெறும் வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் வச்சு பண்ணுற ரெசிபி. அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அது ஒரு வாட்டி வீடியோ போடுறேங்க. பார்த்தீங்களா அந்த மீன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே Madhavas Kitchen உக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.